இது வந்து பார்த்தீங்கன்னா உட்ஃபின்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாலிஷாக பயன்படுத்தக்கூடியது. நம்ம உட்டு வந்து பாலிஷ் பண்ணுறது அதுக்காக யூஸ் பண்ணக்கூடியது. இது வந்து பார்த்தீங்கன்னா உட்ஃபின்ல வந்து பார்த்தீங்கன்னா டச் உட்டு மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்ரு முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா. அது பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ரேட் வந்து கொடுத்துருக்காங்க. கம்மி ரேட்டில் நல்லா குவாலிட்டியானது. இது செம்மையாக இருக்கும் ஃபினிஷிங்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவைன்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதா தின்னர், அதாவது பார்த்தீங்கன்னா டர்ஃபன்டைல் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா கலராகவும் கிடைக்குது, கிளியராகவும் கிடைக்குது. அந்த மாதிரி கிளியராக வாங்கிட்டு வந்திருக்கேன். இது கிளியராகிறதால நான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஸ்டைனர் ஊற்றி மிக்ஸ் பண்ண போகிறேன். சீன் லாக்கில் உட் பாலிஷ் வர ஸ்டைனர் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் உட் வச்சுருக்கேன். அதுக்கடுத்து டீ குட் வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணக்கூடிய இந்த டர்ஃபன்டைல் சாதா தின்னர் வந்து வச்சுருக்கேன் இதில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு. இப்போ பாருங்கள், இந்த உட்ஃபினை வந்து மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு யூஸ் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உட்ஃபின்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் தான், இதில் கலர் எதுவும் இல்லை, ஆனால் கலராக தெரியும் உங்களுக்கு. இதில் நம்ம கலர் வந்து மிக்ஸ் பண்ணணும். அதே மாதிரி நம்ம உட்ஃபின் வந்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவு பார்த்தீங்கன்னா டர்ஃபண்டல் இந்த சாதா தின்னர் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் சீக்கிரம் வா ராஜா.
பாருங்கள், நான் அதில் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன்.
ஏய் ராஜா.
அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கலராக வரணுன்றதால இதில் ஸ்டைனர் வந்து மிக்ஸ் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் வுட் ஸ்டைனரு. நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெட் கலர் மாதிரி தெரியுன்றதுக்காக ரோஸ் வுட் ஸ்டைனர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நம்ம எந்த ஒரு வுட்டுக்கும் நம்ம பாலிஷ் பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீ குட் ஸ்டைனர் நம்ம எப்பவுமே அதிகமாக எடுத்துக்குவோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீ குட் ஸ்டைனர் அதில் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம டீ குட் ஸ்டைனர் ஊற்றினா எல்லோ சைடில் எல்லோ மாதிரி வரும், அதுக்காக தான் டீ குட் ஸ்டைனர் ஊற்றுறோம். இந்த எல்லோவிலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோஸ் ஊற்றுறதால நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிங்க் கலராக தெரியும், இன்னும் சூப்பராக தெரியும், கோல்டு மாதிரி தெரியும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டீ குட்டு கொஞ்சம் அதிகமாகவும் ரோஸ் வுட் வந்து கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணால் நம்மளுக்கு செம்மையான கலர் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ அதை நீங்கள் அப்படியே அப்ளை பண்ண வேண்டியது தான். அதே மாதிரி நீங்கள் இந்த சாதா தின்னர், அதாவது இந்த டர்பன்டைல் வந்து தேவைன்னா ஊற்றிக்கலாம், இல்லைனாலும் அப்படியே அடிக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் அடிச்சிருக்கேன், எந்த அளவுக்கு ஜொலி ஜொலிப்பாக தெரியுது பாருங்கள்.